கர்த்தர் நீதி செய்கிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் பார்க்கிறோம். ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. தேவன் ஒரு நீதியை செய்வதற்கு முன்னதாக அவர் காத்திருப்பார். எந்த பக்கம் யார் மீது குற்றம், யார் மீது குற்றம் இல்லை என்பதை அவர் நிதானித்து பார்க்கிற தேவன். ஏசாயா தீர்க்கதரிசி யூதாவின் புத்திரருக்கு வரப்போகும் அழிவை பற்றி இதுவரையிலும் தீர்க்க தரிசனமாய் சொன்னார். அவர்கள் ஓடிப்போவார்கள் என்றும், அவர்களில் ஒரு சிலர் மாத்திரம் ஓடிப்போவார்கள், ஓடி போகாமல் மீந்திருப்பார்கள் என்றும், மலை உச்சியில் ஒரு கம்பத்தை போல இருப்பார்கள் என்றும் சொல்லுகிறார். கர்த்தருடைய ஆஹ் வார்த்தை அது நிறைவேறுகிறது. அவர்களுடைய கிருபையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்கிறவர்களுக்கு அடையாளமாக மீந்திருப்பார்கள். அவர்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். தம்மை விட்டு ஓடி போனவர்கள் அந்த ஜனங்கள் தம்மிடத்துக்கு திரும்பி வர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். கர்த்தர் அவர்கள் வருகை வரைக்கும் அவர்களுக்காக காத்திருக்கிறார். தம்முடைய முகத்தை விட்டு விலகி போன தம்முடைய பிள்ளைகளுக்கு தம்முடைய முகத்தை தேடும் வரையிலே கர்த்தர் காத்திருப்பார். நாமும் கர்த்தருடைய நீதியை செய்து அவருடைய முகத்தை பார்ப்பதற்கு விரும்புவோம். கர்த்தர் நமக்காக காத்திருக்கிறார். ஆமென்.